அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வு சம்பந்தமான வீடியோ. என்னவென்று சொன்னால், எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பது பற்றிய விளக்கத்தை, நடைமுறையை அல்லாஹும் ரசூலும் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த முறைப்படி நாம் செயல்படுவதுதான் மார்க்கத்தை சரியாக பின்பற்றுதல் என்பதனுடைய அடையாளம். உதாரணத்திற்கு, வீட்டுக்குள் நுழைகின்ற போது, அது எப்பொழுது நுழைந்தாலும் சரி, ஒரு துஆவை ஓதிவிட்டு நுழைய வேண்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம கட்டளையிட்டிருக்கிறார்கள். பிஸ்மில்லாஹி வலஜனா வ பிஸ்மில்லாஹி ஹரஜனா என்ற துஆவை, அல்லது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரல் மௌலஜி வ கைரல் மஹ்ரஜி பிஸ்மில்லாஹி வலஜனா வ பிஸ்மில்லாஹி ஹரஜனா என்கிற துஆவை, இதெல்லாம் ஆதாரப்பூர்வமான செய்திகளில் ஹதீஸ்களில் வந்திருக்கக்கூடிய துஆ. இதை ஓதிவிட்டு உள்ளே நுழைய வேண்டும். வீட்டுக்குள்ள உள்ளே இருப்பவர்களுக்கு சலாம் சொல்லிவிட்டு நுழைய வேண்டும் என்பதை யாருமே இல்லாத போது நம் மீது சலாம் சொன்னவர்களாக நுழைய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அல்லாஹும் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார். இவ்வாறு சின்ன சின்ன விஷயங்களுக்கு வழிகாட்டி இருக்கக்கூடிய இஸ்லாம், புதிதாக ஒருவர் ஒரு வீடை கட்டுகிறார். அந்த வீட்டை திறப்பு விழா என்பதாக, புதுமனை புகு விழா என்பதாக விழாக்கள் என்று கொண்டாடப்படுகிறது. ஒருவர் புதிதாக வீடு கட்டிவிட்டு அதற்கு விருந்துக்கு அழைத்து மக்களுக்கு, தன் தெரிந்தவர்களுக்கு விருந்து கொடுப்பதற்கு இஸ்லாத்திலே அனுமதி இருக்கிறது. ஆனால் இங்கே ஒரு நிகழ்ச்சியை உங்களுக்கு நான் வீடியோவை போடுகிறேன், அதை பாருங்கள். இப்படி புது வீட்டு புதுமனை புகுவிழாவிலே இப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதாக எந்த ஆதாரங்களில் இருக்கிறது என்பதை நீங்களே என்ன செய்யுங்க, முடிவு செய்யுங்கள். முதலில் அந்த வீடியோவை பாருங்கள்.
أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த வீடியோவை பார்த்தீர்களா? ஒரு வீட்டிலே புதுமனை புகுவிழா நடக்கிறது. அங்கே என்ன நிகழ்ச்சி நடக்கிறது என்றால், அந்த வீட்டில் உள்ள ஒவ்வொரு அறையிலும் பாங்கு சொல்லுகிற நிகழ்ச்சி நடக்கிறது. பாங்கு சொல்லக்கூடியவர்கள் யார்? ஆலிம்கள். கண்ணியமிக்க ஆலிம்களே, உங்களிடத்திலே நான் ஒரு கேள்வி வைக்கிறேன். நானும் ஒரு ஆலிம் தான். மனதை தொட்டு சொல்லுங்கள், புதுமனை புகுவிழாவிலே இவ்வாறு பாங்கு சொல்ல வேண்டும் என்கிற நடைமுறையை நீங்கள் எங்கிருந்து எடுத்திருக்கிறீர்கள்? அப்படி சொல்வது பரக்கத், அப்படித்தான் செய்ய வேண்டும் என்கிற நடைமுறையை நீங்கள் எங்கிருந்து எடுத்திருக்கிறீர்கள்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நபியினுடைய ஹதீஸ்களில் இப்படி ஒரு நடைமுறை இருக்கிறதா? அல்லது சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் இப்படி எங்கேனும் நடந்ததாக வரலாறுகள் இருக்கிறதா? ஏன் அவர்கள் புது வீடு கட்டவில்லையா? புது வீட்டிலே அவர்கள் வாழவில்லையா? அதுக்கடுத்து இமாம்கள், இமாம் அபு ஹனீஃபா, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி, இமாம் அஹ்மத் பின் ஹம்பல், எத்தனை இமாம்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையிலோ அல்லது அவர்கள் எழுதிய கிதாபுகளிலோ புதுமனை புகுவிழாவிலே இப்படி பாங்கு சொல்ல வேண்டும் என்கிற விஷயம் இருப்பதாக உங்களால் ஒரு இடத்தை காட்ட முடியுமா? நீங்கள் ஃபிக்ஹ் கிதாப் படிச்சிருப்பீர்கள். ஹனஃபியாக இருந்திருந்தால் ஹனஃபி மதுஹபுடைய கிதாபுகளை படித்திருப்பீர்கள், ஷாஃபி மதுஹபுடைய கிதாபுகளை படித்திருப்பீர்கள். மனதை தொட்டு சொல்லுங்கள், நீங்கள் படித்த, நானும் படித்திருக்கிறேன், நானும் ஹனஃபி மதுஹபை சார்ந்தவன் தான். ஹனஃபி மதுஹபுடைய கிதாபுகளை படித்திருக்கிறேன், ஷாஃபி மதுஹபுடைய கிதாபுகளை படித்திருக்கிறேன், 4 மதுஹபுடைய கிதாபுகளை நான் படித்திருக்கிறேன். எங்கேயாவது ஒரு இடத்திலாவது பாங்கு சொல்ல வேண்டும், புது வீட்டுக்கு புகுந்தால் ஒவ்வொரு அறையிலும் பாங்கு சொல்ல வேண்டும் என்ற நிகழ்ச்சி, இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறதா? இமாம்கள் அப்படி சொல்லியிருக்கிறார்களா? இப்ப மதுஹபிலே இல்லையே, நாங்கள் மதுஹபை பின்பற்றும் என்று சொல்லக்கூடிய நீங்கள் எங்கிருந்து எதை நீங்கள் அடிப்படையாக வைத்து நீங்கள் பின்பற்றுகிறீர்கள்? அல்லாஹ்வுக்கு பயப்பட வேண்டாமா? பாங்கு என்பது எதற்கு? அந்த பாங்கு சொல்லி முடிச்ச உடனே ஓதப்படுகிற துஆ எதை சொல்லி காட்டுகிறார்? ரப்ப ஹாதிஹி தஅவதி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா, நிலைநாட்டப்படும் தொழுகை, இந்த வெளிப்படையான துஆவுக்கு இரட்சகனே. பாங்கு என்பது மக்களை தொழுகைக்காக அழைப்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய ஒரு விஷயம். அதுதான் காலகாலமாக நபியுடைய காலத்திலும் சரி, சஹாபாக்குடைய காலத்திலும் சரி, இமாம்களுடைய காலத்திலும் சரி பின்பற்றப்பட்டு வருகிறது. இமாம்களுடைய கிதாபுகளிலும், மதுஹபுங்கிற பேர்ல இமாம்களுடைய கிதாபுகளிலும் கூட அப்படி இல்லை. மதுஹபை பின்பற்றக்கூடியவர்களாக நம்மை சொல்லிக் கொள்ளக்கூடிய நீங்கள் இதை எங்கிருந்து பெற்றுக்கொண்டீர்கள்? குர்ஆனிலும் இல்லை, ஹதீஸிலும் இல்லை, மதுஹபு கிதாபுகளிலும் இல்லை. ஆனால் அப்படி என்றால் இது உங்களுடைய மனு இச்சையின்படி நடந்துவிட்டு அதிலே பரக்கத்து கிடைக்கும் என்பதாக மக்களிடத்திலே சொல்லி அதை ஏமாற்றினால் நாளைக்கு அல்லாஹ்விடத்திலே, அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே சென்று இந்த விஷயத்திற்கு நாம் பதில் சொல்ல வேண்டுமே என்கிற அச்சம் நமக்கு வர வேண்டாம். எனவே கண்ணியமிக்க ஆலிம்களை, உங்களிடத்திலே நான் மிக தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். மக்கள் நாம் என்ன சொன்னாலும் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். அந்த மனநிலைமை இருக்கிறது. இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதை பயன்படுத்தி மக்களை நல்ல வழிக்கு கொண்டு வருவதற்கு முயற்சி பண்ணுங்கள். அவர்களுக்கு இடத்தில் நல்லதை கொண்டு போய் சேருங்கள். குர்ஆனையும் ஹதீஸையும் கொண்டு போய் சேருங்கள். சஹாபாக்களுடைய நடைமுறைகளை சேருங்கள். இமாம்கள் நமக்கு என்ன வழிகாட்டினார்களோ அந்த வழிமுறைகளை நீங்கள் கொண்டு சேருங்கள். அதை தவிர்த்து இது போன்ற பிதஅத்தான, மார்க்கத்தில் இல்லாத, எந்த காலகட்டத்திலும் இல்லாத ஒரு செயலை செய்ததை மார்க்கம் என்று சொல்லி ஏமாற்றுவது அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய குற்றவாளியாக நிற்க வைக்கும் என்பதை உணர்ந்து செயல்படுமாறு கண்ணியமிக்க ஆலிம்கள் உங்களிடத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். அல்லாஹுவே அனைத்திற்கும் போதுமானவன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.